வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது இறுதியுமான 20க்கு 20 போட்டி நேற்று நடைபெற்றது மும்பை வான்கடே மைதானத்தில். இந்த போட்டியிலே பல சாதனைகள் படைக்கப்பட்டது. இந்திய அணி துடுப்பாட்டம், பந்துவீச்சு, களத்தடுப்பு என எல்லா துறைகளிலும் அபாரமாக செயற்பட்டு 4-1 என்ற அடிப்படையில் இங்கிலாந்துக்கு எதிரான 20க்கு 20 தொடரை வென்றது. போட்டியின் முழுமையான விவரங்கள் இதோ உங்களுக்காக. நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணியின் தலைவர் ஜோஸ் பட்லர் இந்திய அணிக்கு முதலில் துடுப்பெடுத்து ஆடும் வாய்ப்பை கொடுத்தார். இந்திய அணி சார்பாக சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், அக்ஷார் பட்டேல், முகமது ஷமி, ரவி பிஷ்னோய், வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் பெயரிடப்பட்டிருந்தார்கள். இதன்படி இந்திய அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக சஞ்சு சாம்சனோடு அபிஷேக் சர்மா களமிறங்கியிருந்தார். 21 ஓட்டங்களை இந்திய அணி பெற்றிருந்த போது சஞ்சு சாம்சன் 16 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். அதனைத் தொடர்ந்து அதிரடி காட்ட ஆரம்பித்த அபிஷேக் சர்மா 54 பந்துகளில் 135 ஓட்டங்களை குவித்தார். 13 6 ஓட்டங்களும் 7 4 ஓட்டங்களும் இதில் உள்ளடக்கம். அவரை கட்டுப்படுத்த முடியாது போனது இங்கிலாந்து வீரர்களுக்கு. திலக் வர்மா 24 ஓட்டங்கள், சூரியகுமார் யாதவ் 2 ஓட்டங்கள், சிவம் துபே 30 ஓட்டங்கள், ஹர்திக் பாண்டியா 9 ஓட்டங்கள், ரிங்கு சிங் 9 ஓட்டங்கள், அக்ஷார் பட்டேல் 15, முகமது ஷமி ஆட்டமிழக்காது ஓட்டமெதும் இல்லாமல் இருந்தபோது ரவி பிஷ்னோய் இறுதியாக ஓட்டமெதும் இல்லாமல் ஆட்டமிழந்த போது 20 ஓவர்களும் முடிவுக்கு வர இந்தியா 247 ஓட்டங்களை எடுத்தது. பந்துவீச்சில் இங்கிலாந்து சார்பாக பிரைடன் காஸ் 3 விக்கெட்டுகளை சாய்க்க மார்க் வூட் 2 விக்கெட்டுகளையும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் 1 விக்கெட்டையும் சாய்த்தனர். இந்த போட்டியிலே 248 என்ற மிகப்பெரிய இமாலய இலக்கோடு களமிறங்கிய இங்கிலாந்து 97 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது 10.3 ஓவர்களில். அணி சார்பாக பில் சால்ட் 55 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனையவர்கள் சொல்லும் அளவுக்கு ஓட்டங்களை குவிக்கவில்லை. பந்துவீச்சில் முகமது ஷமி 3 விக்கெட்டுகளையும், அபிஷேக் சர்மா 2 விக்கெட்டுகளையும், சிவம் துபே 2 விக்கெட்டுகளையும், வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டுகளையும் சாய்த்திருந்தனர். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக துடுப்பாட்டத்தில் அதிரடி காட்டிய அபிஷேக் சர்மா தெரிவு செய்யப்பட்டார். இன்றைய போட்டியிலே அவர் துடுப்பாட்டத்திலும் சதம் கடந்திருந்தார். பந்துவீச்சிலும் 2 முக்கிய விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அதே நேரம் வருண் சக்கரவர்த்தி இந்த போட்டி தொடரின் சிறப்பாட்டக்காரர் விருதை வென்றார். அவர் ஆடிய எல்லா போட்டிகளிலும் அவர் விக்கெட்டுகளை சாய்த்தமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக அவர்தான் இந்த தொடரில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்ற அடிப்படையில் அவருக்கு இந்த தொடர் நாயகன் விருது வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக அவர் பந்து வீசி வந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியின் போது அபிஷேக் சர்மா இந்திய அணியினுடைய முன்னாள் தலைவர், இந்திய 20க்கு 20 அணியினுடைய முன்னாள் தலைவர் ரோஹித் சர்மா 20க்கு 20 போட்டிகளில் 35 பந்துகளில் சதம் கடந்தது சாதனையாக இருந்தது. அதற்கு பிறகு யாரும் அந்த இலக்கை நோக்கி நகரவில்லை. ஆனால் அபிஷேக் சர்மா 37 பந்துகளில் சதம் கடந்து இரண்டாவது நபராக தனது பெயரை பதித்துக் கொண்டார். வேகமாக அடித்தாடியிருந்தார். அதே நேரம் அதிகமான சிக்சர்களை பெற்ற வீரர் என்ற சாதனையும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. 13 6 ஓட்டங்களை அவர் குவித்திருந்தார். அவரை கட்டுப்படுத்த முடியாமல் போனது மிக முக்கியமான விஷயம். சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை நேற்று நாளிலே அபிஷேக் சர்மா வெளிப்படுத்தியிருந்தார். சூரியகுமார் யாதவ் அணித்தலைவராக பெயரிடப்பட்டதற்கு பிறகு ஒரு 20க்கு 20 தொடரை கூட அவர் தோற்கவில்லை. இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். 150 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை தொடர்ந்து இந்தியா 20க்கு 20 தரவரிசையிலும் தொடர்ந்தும் தங்களது முதல் ஸ்தானத்தை தக்க வைத்திருக்கிறது. இப்போது இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான 5 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் ஆரம்பமாக இருக்கிறது. 20க்கு 20 போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்டது போலவே இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்து ஒரு நாள் போட்டிகள் ஆரம்பமாகிறது. முதலாவது ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி எதிர்வருகின்ற 6ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது நாக்பூர் மைதானத்தில். இந்த போட்டி இலங்கை நேரப்படி மதியம் 1:30க்கு ஆரம்பமாக இருக்கிறது. அந்த போட்டிகளும் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்கள் வந்து சேரும். அதே நேரம் ஆஸ்திரேலிய இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியும் எதிர்வரும் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. காலி மைதானத்தில் காலை 10 மணிக்கு. முதல் போட்டியில் படுமோசமான தோல்வியை சந்தித்திருக்கும் இலங்கை இரண்டாவது போட்டியிலே என்ன செய்ய போகிறது என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். இலங்கையில் வைத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதுவும் காலி மைதானத்தில் வைத்து ஆஸ்திரேலியா பெற்றுக்கொண்ட இந்த வெற்றி பலரையும் கவனிக்க வைத்தது. அந்த போட்டியிலே வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியாவை இரண்டாவது போட்டியிலே வீழ்த்தி தொடரை 1-1 என்ற அடிப்படையில் சமன் செய்யுமா இலங்கை என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிருக்கான 20க்கு 20 இறுதிப் போட்டி இடம்பெற்றது. உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை எதிர்த்தாடியது இந்திய மகளிர் அணி. முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 20 ஓவர்களில் 82 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பதிலுக்கு 83 என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்தியா 11.2 ஓவர்களில் 84 ஓட்டங்களை கடந்து வாகை சூடியது. ஜி த்ரிஷா சிறப்பாக துடுப்படுத்தாடி 44 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொடுத்து இந்திய அணியின் வெற்றியை உறுதிப்படுத்திய அதே நேரம் பந்து வீச்சிலும் அவர் 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக அவர் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவர்தான் போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரரும் போட்டி தொடரின் சிறப்பாட்டக்காரரும். மகளிருக்கான 20க்கு 20 உலக கிண்ண தொடரினுடைய முதல் பருவகாலத்திலும் வெற்றி பெற்றது இந்திய அணிதான். இரண்டாவது பருவகாலத்திலும் வெற்றி பெற்றிருப்பது இந்திய அணிதான். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக 2 முறை மகளிருக்கான 20க்கு 20 உலக கிண்ணத்தை வென்று அசத்தி இருக்கிறது இந்திய அணி. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.